Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் பேச போறோம். ரெகுலராக நம்ம வந்து அரசியல் விமர்சகர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் அந்த விஷயத்தெல்லாம் தாண்டி மிஸ்டர் பப்ளிக்ன்ற கான்செப்ட்ல அரசியல் அவங்க பார்வையில் எப்படி இருக்கு அப்படின்றதுக்காக பொது ஜனத்தையே கூட்டிட்டு வந்து அரசியல் விஷயத்தை நம்ம அலசுவோம். ஸோ அந்த விஷயத்துல இப்போ இன்னைக்கு வந்திருக்கிறாரு மிஸ்டர் பப்ளிக்கா விஜயகுமார் அவர்கள். வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
நீங்க அரசியல்லாம் கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்கீங்களா?
ஆ கண்டிப்பாக.
இப்போ வந்து விஜயோட அரசியல் பார்வை, விஜயும் எம்ஜிஆரும் ஒன்று அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. குறிப்பா ஒரு கட்சியை சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா, எப்படி பாக்குறீங்க இதை?
இது வந்து எம்ஜிஆருக்கு இணையாக பேசுறதுக்கு ஒருத்தர் கூட கிடையாது.
ம்
இன்றைக்குன்னு இல்லை, என்றைக்குமே எம்ஜிஆருக்கு இணையான ஆட்கள் யாருமே கிடையாது.
ம்
காரணம் என்னன்னாக்கா, எம்ஜிஆருக்கு இணையாக இருந்தவர் ஒருத்தர் இருந்தார், அவருக்கு நிகரானவராக, அவரையே மக்கள் ஏற்றுக்கல.
ம் ம்
அவர் யாருனாக்கா, எம்ஜிஆர் சினிமாவில் எந்த அளவுக்கு டாப்பில் இருந்தாரோ அதே அளவுக்கு டாப்பில் அவருக்கு ஈக்குவலாக இருந்தவர் சிவாஜி கணேசன்.
ம்
எம்ஜிஆர் ஒரு கட்சியில் இருந்துக்கு தான் நடிச்சுக்கிட்டு இருந்தார். அதே மாதிரி அவரும் ஒரு கட்சியில இருந்து தான் நடிச்சுக்கிட்டு இருந்தார். எம்ஜிஆர் டிஎம்கேல இருக்காருன்னா அவர் காங்கிரஸில் இருக்கார். எம்ஜிஆர் அண்ணா வழிகாட்டியாக நினச்சாரோ அவர் காமராஜர் வழிகாட்டியாக நினச்சார். இப்படி ரெண்டு பேருமே ஈக்குவலாகவே இருந்தாங்க. ரெண்டு பேருமே அந்த கட்சியை விட்டு வெளியே வந்து கட்சி ஆரம்பித்தாங்க. கட்சியை ஆரம்பித்து கட்சியில் ஜெயிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் தான், சிவாஜி கணேசன் கிடையாது. காரணம் என்னன்னாக்கா, எம்ஜிஆர் வந்து ரெண்டு விஷயங்களை பின்பற்றினார். அந்த ரெண்டு விஷயத்தை சிவாஜி பின்பற்றலை. அவர் பின்பற்றின அந்த ரெண்டு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சினிமாவை சினிமாவாக நினைக்காம அதை வந்து மக்களுக்கு நல்லது சொல்லக்கூடிய ஒரு இடமா பயன்படுத்திக்கிட்டார் எம்ஜிஆர். அதாவது ஒரு குருகுலம் மாதிரி வச்சுக்கிட்டு இவர் பாடம் நடத்துகிறார் மக்களுக்கு. அதனால தான் அவரை வாத்தியார்னு கூப்பிட்டாங்க.
ம்
ஆனால் சிவாஜி கணேசன் சினிமாவை சினிமாவை நினைச்சார், ஒரு நடிகனாக மட்டும்தான் இருந்தார். அதனால் அவரை வந்து
எம்ஜிஆர் அவர்கள் ஒரு தொலைநோக்கு பார்வையோட செயல்பட்டு நடித்தார்.
இருந்தார்.
அவர் சொல்ற கருத்துக்கள் வந்து தன்னுடைய கருத்தா பதிய வைக்கணுன்றதுல தெளிவா இருந்தார்.
இவர் இந்த ஒரு குறுகிய வட்டத்தில் தெளிவாக இருந்தார்.
ம்
அதனால் அந்த சினிமாவில் சினிமாவை வந்து ஒரு அவருடைய கொள்கைகளை விளக்கக்கூடிய ஒரு இடமா பயன்படுத்தினார். ஆனால் சிவாஜி அப்படி பயன்படுத்திக்கல. அடுத்து ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, பொதுவாகவே மக்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, தாம கஷ்டப்படும் போது ஒருத்தர் உதவி செய்கிறாருன்னா அந்த உதவி செய்கிறவரை பிடிக்கும்.
ம்
இது எல்லாருக்குமே உள்ள ஒரு பொதுவான விஷயம். இந்த விஷயத்தை எம்ஜிஆர் கரெக்டாக கடைபிடிச்சார். அதாவது சினிமாவில் ஒரு மூணு விஷயம் சொல்லுவாங்க.
ம்
ஒன்று, பத்து பேர் தூக்கி போட்டு அடிக்கிறது ஹீரோ.
ம்
ரெண்டாவது, கதாநாயகோட பப்ளிக் பிளேஸில் டான்ஸ் ஆடி ஆட்டம் போட்டு பாட்டு பாடுறது. மூணாவது, ஜனங்களுக்கு சேவை நன்மை செய்கிறது, உதவி செய்கிறது. இந்த மூணு செய்கிறவன் தான் ஹீரோ.
ம்
இப்படி தான் எல்லா சினிமாவிலையும் காட்டுவாங்க. ஆனால் ஒரு ஹீரோவாக நடித்தவனால வெளியில் வந்துட்டதுக்கப்புறம் பத்து பேர் தூக்கி போட்டு அடிக்க முடியாது,
அது உண்மை, நிதர்சன உண்மை. எந்த ஹீரோவாலேயும் முடியாது.
உண்மை. அதே மாதிரி ஒரு பொண்ணோட பப்ளிக்கில் டான்ஸ் ஆட முடியாது.
ம் அது கற்பனை.
அது ரெண்டுத்தையும் செய்ய முடியாது, கற்பனை அதையும் செய்ய முடியாது. ஆனால் ஏழைங்களுக்கு உதவுற மாதிரி நடிக்கிறாங்களே ஹீரோ, அது நிஜத்தில் செய்ய முடியும்.
ம்
ஆனால் எந்த ஹீரோவும் அதை செய்யலை. எம்ஜிஆர் மட்டும்தான் செஞ்சார்.
ம்
அதனால தான் மக்களுக்கு அவர் ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த ரெண்டு விஷயத்தால் அவர் பெரிய
அதாவது படங்கள்ல அவர் தோன்றிய கதாபாத்திரங்களை நிஜத்திலையும் வாழ்ந்து காட்டினாரு.
வாழ்ந்து காமிச்சார், இருந்தார்.
கொடைவள்ளலா இருந்தாரு. ம்.
அவர் கொடைவள்ளல் அப்படின்னு சொல்கிறதுக்கு அவர் யார் யாருக்கு உதவி செஞ்சாருன்றத சொல்லி எழுதணும்னாக்கா அது ஒரு ஆயிரம் பக்கம் புத்தகமே ரெடி பண்ணலாம்.
அதுக்கு மேலேயே போகும்.
ஆமாம், அவ்வளோ இருக்குது அவருடைய விஷயங்கள்ல.
ம்.
அந்த மாதிரிலாம் யாருமே கிடையாது இன்றைக்கி.
ம்.
அது மட்டும் இல்லாமல் எம்ஜிஆரை வந்து எல்லாருமே அவரை மாதிரி ஆயிடணும் அவரை மாதிரி ஆயிடணும்னு சொன்னால் அவரை மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லையே. எம்ஜிஆர் வந்து சினிமாவில் சீரை பிடிக்க மாட்டார், தண்ணி அடிக்க மாட்டார், வாழ்க்கையிலையும் அதை கடைப்பிடிச்சார். அந்த மாதிரிலாம் ஆட்கள்லாம் இன்றைக்கி யாரும் கிடையாது. விஜயை வந்து ஆதவ அர்ஜுனா சொல்கிறார் அப்படின்னு சொன்னால் ஆதவ அர்ஜுனாவுக்கு அந்த அளவுக்கு சிந்தனை வளம் இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் ஒரு தற்கொலை மாதிரி தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறார். அவர் ஏதோ ஒரு பெரிய செல்வந்தராக இருக்கிறதுனால எந்த ஒரு கட்சி மூலியமாவது பெரிய ஆளாயிடணும் அப்படிங்கிறதுக்காக முயற்சிகள் செஞ்சிட்டு இருக்கிறாரு. முதல்ல டிஎம்கேல இருந்தாருன்னு சொன்னாங்க, அப்புறம் விசி கட்சியில் இருந்தாருன்னு சொல்கிறாங்க, அப்படிலாம் சொல்லிக்கிறாங்க.
திமுக வெற்றிக்கே அவர் தான் பாடுபட்டார்னு சொல்லிக்கிறாங்க. ம்.
அதுக்கப்புறம் அதை விட்டு வந்து இப்போ தாவேக்காவே அவர் தான் தலைமையில தூக்கி வச்சு ஆடுற மாதிரி காட்டுறாரு.
ம்.
ஆனால் தமிழக த தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற அந்த ஒரு கட்சி விஜய் ஒருத்தருக்காக மட்டுமே விஜய் ஆரம்பித்த கட்சி அது.
வெற்றி கழகம். ம். ம்.
அங்கே வேறு யாரும் கிடையாது.
விஜய்ன்ற சிங்கிள் ஃபேஸ் தான்,
ஆமாம், சிங்கிள் பர்சன் அவருக்காக ஆரம்பித்த கட்சி தான் அது.
ஒன் மேன் ஷோ தான்.
ஒன் மேன் ஷோ தான், அங்கே வேறு யாருமே கிடையாது. வேறு ஆதவ அர்ஜுனாலாம் அங்கே ஒன்றுமே கிடையாது. அவ்வளோ தூரம் இங்கே இவங்கெல்லாம் கட்சியில் பேசவே தெரியாதவங்க. அவர் கொள்கை பரப்பு செயலாளர்னு ஒருத்தர் இருக்கார், புஸ்ஸி ஆனந்த்.
ம்.
அவர் மீட்டிங் ஏறி பேச முடியாது.
ம்.
அதே மாதிரி ஆதவ அர்ஜுனாலாம் பேசவே முடியாது. ஏன் சொல்கிறேன்னாக்கா ஆதவ அர்ஜுனாவை இப்போ இருக்கார் இல்லையா கட்சி தமிழக வெற்றி கழகம்னு, அந்த கட்சியோட பேரை பிழை இல்லாமல் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
ம். ம். ழாவே வாயில வராது.
ஆமாம், தமிழக வெற்றி கழகம்னு.
ம். ம். ஊழல் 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 ஊழல்.
இதை கட்சியே அவரால் சொல்ல முடியாது, கட்சி பேரையே சொல்ல முடியாது.
ம்.
தமிழக வெற்றி கழகம் அப்படின்னுவார், கழகம் ஆக்கிடுவார் கட்சியை.
ம். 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 இப்போ புரியுது, கலகமாக்கிடுறேன்.
ஆமாம், கழகம்ன்றத கழகம் ஆக்கிடுவார்.
ம்.
அப்படிப்பட்டவர் பேசி அவன் ரசிப்பான்.
ம்.
பேச்சால் மக்களை கவரக்கூடிய பெரிய ஆற்றல் படைத்தவங்கெல்லாம் இன்றைக்கி கிடையாது.
ம்.
ஓரளவுக்கு விஜய் நல்லா பேசுகிறார்.
ம்.
ரீசன் என்னன்னாக்கா அவரு அந்த கட்சியை வளர்க்கணும்னு பாடுபடுறார். தலைவனாக இருந்து நம்மளை மாதிரி எல்லாரும் வரணும் அப்படின்னு நினைக்கிறார். பட் ஆனால் அந்த கட்சியில்
உங்ககிட்ட நான் பேசும்போது நீங்க வந்து எம்ஜிஆர் அவர்களோட முரட்டு பக்தர்னு சொன்னீங்க.
ஆமாம்,
இப்போ அந்த விஜயை கம்பேரிஷன் பண்ணும்போது எப்படி தோணுது உங்களுக்கு? ஏன்னா நீங்க வந்து பெரிய ஃபேனு, முரட்டு பக்தர்னு வேற சொல்றீங்க எம்ஜிஆருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இதை பார்க்கறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க, யோசிச்சு கூட பார்க்க முடியாது.
ம். யோசிச்சு கூட பார்க்க முடியாது. ம்.
சுத்தமாக ஜீரோ.
ம்.
எம்ஜிஆரோட இணைச்சி பார்க்கறதுக்கு ஒருத்தர் கூட கிடையாது. அப்படின்னும் போது இவரை வந்து அவர் இணைச்சி சொல்லிட்டா எல்லாரும் ஏற்றுக்குவாங்களா?
ம்.
நான் என்ன விடுங்க, நான் எம்ஜிஆர் பக்தன்றது வேற. திமுக அவர் எதிர்கட்சி தானே, அவங்க ஏற்றுக்குவாங்களா முதல்ல எம்ஜிஆர் ஈக்குவல்னு சொன்னால்?
இல்லை, ஆதவ அர்ஜுனா இப்போ அவர் பேசும்போது ஆக்சுவலாக அவரை பற்றி அவ்வளோ பெருசாக எடுத்து பேசுறதில்ல. வந்து எம்ஜிஆர் வரும்பொழுது கட்டமைப்பை வந்து அண்ணா இவர்கள்லாம் வந்து ஈஸியாக அமைச்சு வச்சுருந்தாங்களா, இவர் வந்துட்டாராம். அந்த இதை பார்த்தீங்களா? இன்டர்வியூ பார்த்தீங்களா நீங்க?
பார்த்தேன் பார்த்தேன் அதுதான் தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்காப்புல, தெரியல அவருக்கு.
உங்களுக்கு எப்படி இருந்தது? ம்
அதாவது அரசியல்னா நான்லாம் நான் நான் அரசியல்லே இல்லாதவன், அரசியல் இல்லாத எனக்கே நிறைய அரசியல் தெரியும் போது ஒரு அரசியலுக்கு வர்றவங்க அந்த அரசியலை முழுமையாக கற்றுக்கணும்ல வரணும்.
ம் ம்
அங்கே ஒன்றும் போய் கற்றுக்கல, அவங்க ஜீரோவில் வந்து நின்றுட்டு நான் தான் பெரிய ஆள் நான் தான் பெரிய ஆளுன்னு சொன்னால் யார் ஏற்றுக்குவாங்க? அதான் சொல்கிறேங்களே, ஒரு பேச்சு திறமை கிடையாது, ஒரு சிந்திக்கிற ஆற்றல் கிடையாது, ஒரு அது மட்டும் இருந்தால் போதும்.
கையில பணமும் சோசியல் மீடியாவும் இருந்தா ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க.
ஆ அதே தான், அது கண்டிப்பாக முடியாது.
அது முடியாது இல்ல? மக்கள் மனசுல நிக்கணும்னா வெளியில வரணும்.
வெளியில் வரணும் ஒன்று, அடுத்து மக்களுக்கு பிடிச்ச மாதிரி செயல்படணும், அதுதான் முக்கியம்.
ம்
மக்களுக்கு பிடிச்ச மாதிரி செயல்படுற ஒவ்வொரு விஷயம்தான் அவங்க மனசில் ஆழமாக பதியும்.
ம்
இப்போ வந்து டிஎம்கே வந்து நாலு வருஷமாக இருக்காங்க, ஒன்றுமே செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்களும் ஓரளவுக்கு செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க, செய்யாமலாம் கிடையாது. அதே மாதிரி அதிமுகவில் எம்ஜிஆர் காலத்துலேருந்து இன்னைய வரைக்கும் அவங்க ஆட்சியில் இருக்கும்போதெல்லாம் ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சு செஞ்சு மக்கள்கிட்ட தன்னை வந்து பதிய வச்சுக்கிட்டாங்க.
ம்
அந்த மாதிரி இவங்களும் அந்த மாதிரி பண்ணணும். இதில் இவங்க விட்டு போன ஒரு கோட்டை விட்டுருக்காரு விஜய்.
ம்
என்ன கோட்டை விட்டாருன்னு சொல்லிட்டுங்களா? எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது அவருக்கு என்ன பவர் இருக்குது கட்சியில் அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்காக இடைத்தேர்தலை சந்திச்சார்.
கரெக்ட், நீங்க சொல்றது கரெக்ட் தான்.
எம்பி எலெக்ஷனில் சந்தித்து அப்போ ரெட்டலைன்ற ஒரு சின்னத்தை அவங்க க சுயேட்சை சின்னத்தை வாங்கி அதில் ஜெயிச்சு அந்த ரெட்டலை சின்னத்தை அவங்க நிரந்தரமாக்கினாங்க, அந்த சின்னத்தை நிரந்தரமாக்கினாங்க. அதே மாதிரி இவரும் வந்த இடைத்தேர்தல் ஏதாவது ஒன்றில் நின்று இருந்து ஒரு க சின்னத்தை வாங்கியிருந்தாருன்னா வர பொது தேர்தலில் அவருக்கு அந்த சின்னம் கிடைச்சிருக்கும்.
ஆனா அது ரெண்டு விதமான கண்ணோட்டமா பாக்குறாங்களா? முன்ன பின்ன ஆயிடுச்சுன்னா ரிசல்ட் வேற மாதிரி ஆயிடும்.
ஆகுந்தான் ஆகுந்தான் தில்லா நிற்கணும்.
அது எதிர்நோக்கி தில்ல நிக்கணும்.
அந்த தைரியம் இல்லாதால அப்புறம் எது கட்சி ஆரம்பிக்கிற?
ம்
உனக்கு ரெண்டு இடைத்தேர்தல் வந்துச்சு இல்லை, ரெண்டுல ஏதாவது ஒன்று நின்றுக்கலாம்ல, உனக்கு ஒரு சின்னம் கிடைச்சிருக்கும்ல, ஜெயிச்சு இருந்தீங்கன்னாக்கா அந்த காட்டியிருக்கலாம்.
உங்க பவரை காட்டியிருக்கலாம்,
அந்த சின்னத்தை வச்சு நீ பொது தேர்தல் அதே சின்னத்தில் நிற்கலாம்ல. இப்போ நீ பொது தேர்தல் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி உனக்கு ஒரே சின்னம் கொடுப்பானா? தமிழக வெற்றிக்கு அது கொடுக்க மாட்டான் ஒரே சின்னத்தை. ஒவ்வொரு தொகுதியிலும் சுயேட்சை சின்னத்தை வாரி கொடுப்பான். நீ எதை செலெக்ஷன் பண்ணுவ? எந்த தொகுதியில் எந்த சின்னத்தில் நிற்ப? அப்படி ஒரு சின்னத்தை தேர்ந்தெடுக்கணுன்றதுக்கோசம் தான் எம்ஜிஆர் வந்து இடைத்தேர்தலில் நின்னார். நான் தோக்கிறேன்னு தோக்கல, அப்புறம் ஜெயிக்கிறேன், அது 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 முக்கியம் கிடையாது. எனக்கு பொது தேர்தலுக்கு ஒரு பொதுவான சின்னம் வேணும், என்னுடைய ஓட்டு வங்கியை நான் காட்டணும், என்னுடைய பவரை காட்டணும்.
பவரை காட்டணும்.
அந்த தில்லில் நின்னார்ல, அந்த தில் கிடையாது, இல்லை சுத்தமாக கிடையாது.
அந்த தில்லு விஜய்க்கு இல்லைன்றீங்க.
இருந்திருந்தால் ரெண்டு இடைத்தேர்தலையும் சந்திச்சுப்பாப்லையா. இதில் வேற ஏடிஎம்கே நிற்கல,
ம்
ஆஸ்தான எதிர்கட்சி எலெக்ஷனில் நிற்கல. நிற்கலைன்னும் போது அந்த இடத்துல இவர் நின்று இருக்கணும்.
ம்
நின்று இருந்தாலும் கண்டிப்பாக அவருடைய ஓட்டு வங்கி ஏறி இருக்கும், ஓப்பனிங்லேயே காமிச்சிருப்பார்.
ம் ம்
அப்போ இவருக்கு ஒரு சின்னம் கிடச்சிருக்கும். அவ்வளோ பெரிய வாய்ப்பை இழந்துட்டார். இப்போ பொது தேர்தலில் மட்டும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நின்று ஜெயிச்சிட முடியுமா? ஒரு தொகுதியில் நிற்கிறதுக்கே பயப்பட்ட ஆள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் எப்படி நின்று ஜெயிக்க முடியும்?
ம்
அந்த சிந்தனை எப்படி வரும்? அதாவது எல்லாருமே கட்சி ஆரம்பிக்கணுன்ற இடத்துல தான் வராங்க. வரும்போதே ஆட்சியை பிடிச்சிடணும் அப்படின்னு, சிஎம் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வராங்க.
சிஎம் என்ன ஸ்ட்ரைட்டா.
ஆனால் அவங்களுடைய தகுதி என்ன அப்படிங்கிறத மறந்துடுறாங்க.
இப்போ விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதே தவறுன்றீங்களா, இல்லை அவரோட கற்பனை அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றீங்களா?
கற்பனை இருக்கக்கூடாது.
ம். கற்பனை உலகத்தில் வாழக்கூடாது.
கட்சி ஆரம்பிக்கிறது தப்பு கிடையாது.
ம். நல்லா செய்யணும்னு வராரு.
வர அதெல்லாம் சந்தோஷமான விஷயம்தான். அது
ஒரு இரநூறு கோடி சம்பளம் வாங்குற இதை விட்டுட்டு வராரு.
விட்டுட்டு வர்றாரு, அதெல்லாம் சந்தோஷமான விஷயம்தான்.
ம்.
உண்மையிலே அது வந்து பாராட்டக்கூடிய பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான்.
வரவேற்கப்பட வேண்டிய விஷயம்.
ஏன்னா ஒரு டாப்பில் இருக்கிற ஹீரோ ஹீரோ வந்து அது வேணாம், மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாருங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான்.
ஒரு டாப் கியர்ல இருக்கும்போது. ம். ம்.
ஆனால் அவர்கிட்ட வந்து ஒரு நடிகனாக இருக்கும்போது ரசிகர்கள் நிறைய இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் கட்சியில் ஆரம்பித்தப்போ தொண்டன் கிடையாது. தொண்டனுக்கும் ரசிகனுக்கும் வித்தியாசம் உண்டு.
இல்லை, இப்போ அவர் அறிவித்த ரெண்டு மூணு போராட்டங்கள்ல இப்போ வேலூர் மாவட்டம் சென்னை ஆகட்டும், போலீஸ் வண்டியில் ஏத்துறாங்கன்னு எகிரி குதிச்சு ஓடிட்டாங்க சின்ன பசங்க, ரசிகர்கள்.
அதான் அவங்களாம் ரசிகர்கள், தொண்டர்கள் கிடையாது.
அது தொண்டர்களாக மாற்றக்கூடிய பலமும் அந்த தொண்டர்கள்லாம் என்ன நிற்கணும், அந்த அந்த ஃபயர் இல்லை.
இல்லை, தொண்டர்களே கிடையாது அவர்கிட்ட.
ஆ.
தொண்டர்களே அவர்கிட்ட கிடையாது, யாருமே கிடையாது தொண்டர்கள்லாம்.
ம். ம்.
எப்படி சொல்கிறேன்னாக்கா, ரசிகன்றவன் என்ன பண்ணுவானாக்கா, அவருடைய படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு முதல் ஷோ ரசிகர் ரசிகர் ஷோன்னு சொல்லிட்டு வாங்கிக்கின்னு அதை ஒரு அதிக விலைக்கு விற்று டிக்கெட்டை அந்த காசில் பாதியை செலவு பண்ணிட்டு பாதியை இது பண்ணுறவன் தான் ரசிகன்.
ம். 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 ம்.
ஆனால் தொண்டன் அப்படி கிடையாது. கட்சி வளர்ச்சிக்காக தன்னுடைய சொத்தையே விற்று செயல்படுறவன்.
ம். நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு.
அப்படி தன்னுடைய சொத்தை விற்று கட்சிக்காக செயல்படுற தொண்டன் சொல்லிட்டு ஒரு ஆள் கூட விஜய் கட்சியில் கிடையாது. ஆதவர்ஜுனா பணக்காரர் தான். அவர் வந்து இந்த கட்சியை வளர்க்கறதுக்கு செலவு பண்ணுன்னு சொல்லிட்டு பண்ணுவாரா?
ம். எவ்வளோ நாளைக்கு பண்ணுவார்?
பண்ண மாட்டார். அதே மாதிரி இப்போ மாநாடு நடத்தினார் விஜய், பெரிய லெவலில் மாநாடு நடத்தினார், பொதுக்குழு பொதுக்குழு கூட்டம் நடத்தினார். இதுக்கெல்லாம் காசு யார் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? விஜய் ஒருத்தர் தான், வேறு யாரும் அங்கே பணம் கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. தெருவில் முனையில் ஒரு கம்பை நட்டு கொடி ஏற்றுறதுக்கு கூட அது விஜய் காசாக தான் இருக்கும், விஜயோட ரசிகன் காசாக இருக்காது. இப்படி எல்லாத்துக்குமே அவர் ஒருத்தரே செலவு பண்ணிட்டு இருக்க முடியுமா?
இல்லை, விஜய் தொண்டர்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆ. ம்.
ஏன்னா அவருடைய தொண்டர்கள் பூரா வசதியானவங்க கிடையாது.
ம்.
எல்லாருமே மற்றவங்க க செலவு பண்ணால் ஏற்றுக்கக்கூடிய ஆட்கள் தான்.
ம்.
அவங்க செலவு பண்ணக்கூடிய ஆட்கள் அவர்கிட்ட கிடையாது.
ம்.
அப்படிங்கும்போது மொத்த செலவும் அவர் தான் பண்ணிட்டு இருக்கார்.
ஓகே.
இப்படி ஒரு ஆள் எவ்வளோ நாளைக்கு செலவு பண்ணிருக்க முடியும்? அதெல்லாம் கொஞ்சம் கட்சி வளர்க்கணுன்னாக்கா எல்லா வார்ட்லேயும் எல்லா தொகுதிகள்லேயும் அந்த கட்சியை வளர்க்கக்கூடிய தொண்டர்கள் இருக்கணும், கட்சிக்காக உயிரையே கொடுக்கக்கூடிய தொண்டர்கள் இருக்கணும். இப்போ டிஎம்கேல இருக்காங்க. டிஎம்கேவில் ஸ்டாலின் இது இப்போ இதில் சொல்கிறாங்க இல்லையா, விஜயோட முகம்தான் இர இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும்.
ம்
அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அது சொன்னால் கூட விஜயை பார்த்து எத்தனை பேர் ஓட்டு போட்டுருவாங்க. ஆனால் இதே டிஎம்கேல இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் ஸ்டாலின் முகம்தான், ஏடிஎம்கேல பழனிசாமி ஐயா முகம்தான்.
ம்
அப்படி இருக்கும்போது அவங்களுக்காக ஓட்டு போடுறதுங்கிறது கம்மி தான்.
ம்
ஆனால் அவங்க நிற்க வைக்கிறாங்க இல்லையா கேண்டிடேட், அவங்களுக்காக ஓட்டு போடுறவங்களுடைய எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்கும்.
கேண்டிடேட்ஸ், இப்போ உங்கள் கேண்டிடேட் யார், அவங்க பேக்ரவுண்ட் என்ன,
அது பார்க்கணும்ல. இப்போ விஜயை பார்த்து ஓட்டு போடுறான்,
இப்போ கட்சிக்குள்ளே இருக்கிறவங்களே பாலியல் வழக்குலையும் எந்த வழக்குலையும் கஞ்சா கேஸ்லையும் அங்கங்கே மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அதையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க பப்ளிக்கு.
அதான் அதே பப்ளிக் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்தை அது உண்மையாக பொய்யான்னு தெரியல அந்த கட்சியில் நடக்கிறது.
அதை கிராஸ் செக் பண்ணணும். ம்
அதை பப்ளிக்காக போட்டு உடச்சிட்டு இருக்கிறாங்க. அது உட்கட்சி விவகாரம். என்னன்னாக்கா எனக்கு இந்த பதவி கொடுக்கறதுக்கு இவ்வளோ பணம் கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி பரவுது.
ம்
அது எவ்வளோ ஒரு தவறான விஷயம். அது அவங்க கட்சிக்குள்ளே நடக்கிற விஷயம்.
ம்
அதையே பப்ளிக் பண்ணுறானுங்கனாக்கா அந்த கட்சியில் எங்கே தொண்டை இருக்கான்?
ம்
உண்மையான தொண்டை செய்ய மாட்டான். அவங்க கட்சியில் அதெல்லாம் இந்த மாதிரி குறைகள் நிறைய இருக்குது. நிறைகள்னு சொல்கிறதுக்கு அங்கே எதுவுமே கிடையாது. விஜய் ஒருத்தரை தவிர, அவர் ஒருத்தர் தான் அங்கே நிறை, மற்ற அத்தனையுமே குறை தான்.
ம் ம் சரி, எம்ஜிஆர் அவர்களோட முரட்டு பக்தர் சொல்றீங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதாவது அதிமுக பாஜக கூட்டணி ஆஸ் அ பப்ளிக்கா நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது இன்றைய காலகட்டத்துக்கு தேவையான ஒன்று தான். காரணம் என்னன்னாக்கா, அதிமுகவிலேருந்து நிறைய பேர் பிரிஞ்சிட்டாங்க, கட்சி வந்து பலவீனம் ஆகி போச்சு அப்படிங்கிற ஒரு மாயையை உருவாக்கி வச்சு, அதான் உண்மை கிடையாது அது. அப்படி ஒரு மாயையை உருவாக்கிட்டாங்க. அந்த மாயையை உடைக்கணும்னாக்கா ஏதாவது ஒரு ரோட இவங்க கூட்டணி வச்சு ஆகணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாங்க. அப்படி முயற்சி பண்ணும்போது சென்ட்ரலில் இருக்கிற பிஜேபி என்ன பண்ணுறாங்க, ஏடிஎம்கே உடைக்கிறதுக்கு நிறைய வேலைகள்லாம் செஞ்சாங்க. இது எல்லாருக்குமே தெரியும், நான் புதுசாக சொல்லலை.
ம்
இப்போ கடைசியில் செங்கோட்டையன் வரைக்கும் முயற்சி பண்ணி பார்த்துட்டாங்க, அதிமுகவில் யாரை வச்சு அதிமுக உடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாராலையும் முடியல.
ம்
அந்த அளவுக்கு கட்சியை கட்டுக்கோப்பாக வச்சுருக்காரு பழனிசாமி.
ம்
இதை பார்த்ததுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கடைசி முயற்சி இன்னும் வேறு வேலை கிடையாது, இன்னமும் நம்ம அந்த கட்சியை உடைக்கணும் முயற்சி பண்ணிட்டு தான் வேலைக்கு ஆகாது, அதை விட பழனிசாமி கிட்டே போய் செட்டில் ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பழனிசாமி கிட்டே பேசிட்டாங்க. வந்தாங்க, அவர் வீட்டிலே உட்காந்து சாப்பிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் கட்சியை உட்கார வச்சு அவர் எதிர்க்க சொல்லிட்டாங்க, கூட்டணி என்டிஏ கூட்டணி, அதாவது மற்ற எம்பி எலெக்ஷன் வரும்போது மட்டும்தான் மோடியை தலைமையில் நடக்கும், எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு பழனிசாமி தலைமையில் தான் நடக்கும் அப்படின்னாங்க.
கூட்டணி, என்டிஏ கூட்டணி வருது. ம் ம்
இதில் என்னன்னாக்கா பிஜேபியோட இவர் கூட்டணி வச்சுக்கணும்னாக்கா ரெண்டு கண்டிஷன் போட்டிருந்தாருன்னு எல்லாரும் சொல்கிறாங்க.
ம்
என்ன சொன்னார்னாக்கா, ஒன்று அண்ணாமலையை பதவியிலேருந்து தூக்கணும், இன்னொன்று ஏன் தலைமையில் தான் எலெக்ஷன் நடக்கணும்.
ம் ம்
இந்த ரெண்டையும் ஒத்துக்கிட்டாங்கல்ல பிஜேபி.
ம் ஸோ அது போதுன்றீங்க.
அப்போ இவர் ஆ ஆமாம்
பட் ஏடிஎம்கே தொண்டர்களுக்கு இது பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்றது விஷயம் பார்க்கணும்ல.
சார், அதுதான் முக்கியம்.
ஆ
அவர் சொன்ன கண்டிஷனை ஏற்றுக்கிறது தான் நம்ம தொண்டர்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக.
தொண்டர்களுக்கு சந்தோஷம். ஆ ம் ம் ம்
ஏன்னா அவர் சொன்ன ரெண்டு கண்டிஷன் ஏற்றுனாங்களே. இப்போ அண்ணாமலையும் விலகிட்டாங்க, இப்போ பழனிசாமி தலைமையில் தான் வந்து கூட்டணின்ட்டாங்க.
ம்
அப்போ இவங்க சொன்ன ரெண்டுத்தையும் ஏற்றுக்கிட்டாங்கன்னும் போது எல்லாருக்குமே சந்தோஷம் தான்.
ம் ம் ம்
அவங்க எதிர்பார்த்த எல்லாமே கிடச்சி போச்சு இல்லை. அப்போ ஏடிஎம்கே ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குதுன்னு தொண்டர்களுக்கு நம்பிக்கை வந்துடும்.
ஓகே, இப்போ திமுகவோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
திமுகவுக்கு வந்து ஒரு
வெற்றி வாய்ப்பு எப்படி மீன்ஸ்னா, இப்போ வந்து இந்த தடவை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து எல்லாருமே ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி இருக்காது.
கண்டிப்பாக இருக்காது.
ஸோ திமுகவுக்கு அதில் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
திமுகவுக்கு இப்போ கூட்டணியில் வச்சுருக்காங்க இல்லையா, அந்த கூட்டணி அப்படியே நிலச்சி நின்றுச்சுன்னா இந்த ஒரு வருஷம் கழிச்சு இருபத்தாறு எலெக்ஷன் வரைக்கும் அவர் கூட இருக்கிற கூட்டணிக்கு அப்படியே இருக்கணும், கலையக்கூடாது.
ம். ம். அப்படியே இருக்கணும், இருக்காதுன்றீங்களா?
இருக்கிறது கஷ்டம்தான். ஏன்னா இப்போ உள்ள பூசல்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்குது.
ம். ம்.
ஆனால் ஓனா யார் அவர் செல்வ பெருந்தகை எனக்கு வந்து ஆட்சியில் இடம் கொடு, மந்திரி போஷன் கொடு எங்கள் ஆளுங்களுக்கு அப்படின்னு இப்போ பேச ஆரம்பிச்சிட்டார்.
ம். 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 ம்.
இவர் திருமாவளவன் வந்து அப்பப்போ எது திமுக எதிராக பேசிக்கிட்டு இருக்கிறார், ஏதாவது போட்டுக்கிட்டே இருப்பார், கொளுத்தி போட்டு.
ஏதாவது ஒன்று போட்டுகிட்டே இருப்பார், கொளுத்தி போட்டுறாரு. ஆ.
காரணம் இவங்கெல்லாம் எதுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்கனாக்கா ஆட்சியில் பங்கு வேணுன்றதுக்காக பண்ணுறாங்க.
ம். ம். ஸோ இந்த ப்ரெஷரெல்லாம் ஹேண்டில் பண்ணணும் டிஎம்கே.
ஆட்சியில் பங்கு இந்த இந்த ப்ரெஷர்லாம் இவர் ஹேண்டில் பண்ணி கட்சியை அந்த கூட்டணியை கரெக்டாக வச்சுருந்தாருன்னா
ம்.
அந்த இருபத்தாறு எலெக்ஷனில் வந்து டிஎம்கேக்கு ஓரளவுக்கு நம்பிக்கை கொடுக்கலாம்.
ம்.
ஆனால் அது கன்ஃபார்மாக இருக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு தெரியல.
ம்.
அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னாக்கா ஏடிஎம்கே வந்து ஆரம்பத்தில் வந்து அந்த கட்சியை ரெட்டலை சின்னத்தை எல்லாத்தையும் உடைக்கணும்னு உட்கட்சி பூசல் நிறைய இருந்துச்சு. அதெல்லாம் இப்போ கிடையாது. அந்த உட்கட்சியில் இருந்த பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கே பழனிசாமிக்கு இத்தனை வருஷம் ஆகிப்போச்சு.
ம்.
இப்போ அது எல்லாத்தையும் சமாளிச்சிட்டார்.
ம்.
அதனால் இனிமேட்டு அந்த உட்கட்சி விவகாரம்லாம் கிடையாதுங்க.
ம்.
அதனால் எலெக்ஷன் வேலையை மும்முரமாக செயல்பட ஆரம்பிச்சிடுவாங்க.
ஸோ எல்லாருமே தீவிரமாக இருப்பாங்க.
ஆமாம், எல்லாருமே தீவிரமாக இருப்பாங்க. அங்கே வந்து முதல்ல இருந்த அந்த உட்கட்சி பிரச்சனைலாம் கிடையாது. இப்போ அதான் இவங்க டிஎம்கேக்கு பெரிய கஷ்டம்.
ம்.
என்னடா பன்னீர்செல்வத்தையும் திரு டிடிவி தினகரனையும் வச்சுக்கிட்டு பிஜேபி இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அதிமுக சட்டு வெளியே வெளியில் வர முடியாது அப்படின்னு நம்பிக்கையில் இருந்தாங்க. இப்போ எல்லாருமே ஒன்றான மாதிரி ஆகிப்போச்சு,
ம். ஸோ கேம் மாறி போச்சு.
கேம் மாறி போச்சு.
ம்.
இந்த கூட்டணி அமைச்சதுக்கப்புறம் இப்போ இதில் கூட இவங்க என்ன பண்ணுறாங்க, பழனிசாமியோட பிளான் என்னன்னாக்கா ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்கிறவங்களுக்கு தான் அங்கே எல்லாமே மெயினாக கிடைக்கும். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபி கிட்ட இருக்குது, தேமுதிக ஏடிஎம்கே கிட்ட இருக்குது.
ம்.
ஆனால் அதே பாட்டாளி மக்கள் கட்சி வந்து திருப்பி ஏடிஎம்கே கிட்ட தான் உட்காரணும், தேமுதிகவும் ஏடிஎம்கே கூட தான் உட்காரணும். இப்படி உட்கார்ந்தா தான் இவங்களுக்கு பெருமை. அவங்க பிஜேபி பின்னால் போய் நின்றுட்டு இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு அந்த பெருமை கிடைக்காது.
ம்.
அது அவங்களுக்கு புரியும். இப்போ அவங்களும் ஏடிஎம்கே கிட்ட வந்துட்டாங்கன்னா அப்போ ஆட்டோமேட்டிக்காக பவர் ஏறிடும்.
ஏறிடும். ம்.
அப்போ ஈக்குவலாக போட்டி இருக்கும் ரெண்டு பேருக்குமே.
ஓகே, இதுக்கெல்லாம் இறுதியாக ஒரு கேள்வி. சீமான் அவர்கள் தன்னுடைய கொள்கையில் வந்து ஸ்ட்ராங்காக இருந்துட்டு கூட்டணி வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதாகட்டும், அவர் இது வரைக்கும் பெற்ற வாக்குகள் எண்ணிக்கையில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உயர்ந்திருக்கிறாரு. ஸோ அவரோட வளர்ச்சியும் வரப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவரோட வெற்றி வாய்ப்போ எப்படி இருக்கும்னு பப்ளிக்காக நீங்கள் பார்க்குறீங்க? அவரை வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்களா?
வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அவருடைய அரசியல் நல்லாவே இருக்குது.
சீமானுடைய அரசியல் குறை சொல்கிற மாதிரி இல்லை.
ம்
ஏன்னா ஒரு தமிழனா தமிழ் மக்களுக்கு என்ன செய்யணுமோ, அவர் திட்டம் என்ன வச்சிருக்காருன்னு தெரியல. நான் வந்து அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இது எல்லாருமே சொல்லக்கூடிய வார்த்தை தான். ஏன் விஜயும் அப்போ அதான் சொல்லிட்டு இருக்காரு, தமிழ்நாட்டில் வந்து ஏகப்பட்ட குறைபாடுகள் இருக்குது, இது எல்லாத்தையும் நான் வந்தால் சரி செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஆனால் தமிழ்நாட்டில் இன்றைக்கி மக்கள்கிட்ட ஏகப்பட்ட குறைபாடுகள் இருக்கிறதா தெரியல எனக்கு. ஏன்னா எல்லாருமே சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க, எல்லாருமே நல்லபடியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன ஒன்று, எங்கே பார்த்தாலும் பாலியல் தொல்லை நடக்குதுன்றான், போதைப் பொருள் விற்குதுன்றான், வன்முறை அதிகமாக இருக்குதுன்றான். இது டிஎம்கே ஆட்சியில் நடக்குதுன்றாங்க. அதனால் அதுக்கு மைனஸாக இருக்குது. மற்றபடி மக்களுக்கு தேவையான எல்லா பொருளும் எல்லாருக்கும் கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது, எதுவுமே கிடைக்காமலாம் கிடையாது.
ம்
சலுகைகள் அனைத்தும் இருக்குது.
ம்
இப்போ எல்லா இடத்துலையும் பாலம் கட்டிகிட்டு இருக்கிறாங்க, அணை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, ரோடு விரிவாக்கம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, குடிநீர் பிரச்சனை இல்லாமல் இருக்குது. மக்கள் பிரச்சனைகள் அனைத்துமே எல்லா கட்சிக்காரர்களாலையும் செயல்படுத்த முடியுது. இதை மீறி இவங்க வந்து என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல.
இப்போ சீமான் என்ன பண்ணுவாரோ, மாற்றம் கொண்டு வருவாரா, இல்லை அவருக்கே மாற்றம் இருக்கா?
அவரே நிறைய மாறணும்.
ஏன்னா அவர்களுடைய தொண்டர்களும் கொஞ்சம் சோர்வடைந்திருப்பார்களே, எத்தனை எலெக்ஷன்ல கை காசை போட்டு அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க.
அதான் சார், அதாவது
கூட்டணி வைக்கிறது நல்லதுன்ட்டு நீங்க பப்ளிக்கா நினைக்கிறீங்களா, இல்ல அவர் இப்படி தனித்து நிக்கிறது நல்லது?
இல்லை, அவர் தனிச்சு நிற்கிறது தான் நல்லது. கூட்டணி, ஆமாம், என்றைக்குமே அவருக்கு தனிச்சு நிற்கிறது தான் அவருக்கு மரியாதை சீமானுக்கு.
என்னைக்குமே சீமானுக்கு.
அவர் வந்து கூட்டணின்னு வந்துட்டார், அவருடைய பவர் போயிடும், அது அவருக்கு தெரியும்.
ம் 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 ம்
அதனால தான் அவர் கூட்டணிக்கு வர்றது கிடையாது.
ம்
இன்னைய வரைக்கும் சீமான் அப்படிங்கிற ஒரு ஆள் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் அரசியல் கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னால் அவர் தனிச்சு நிற்கிறதால தான் அந்த பலம்தான்.
பிராண்டு பலம், ம்
ஓட்டு வங்கி கம்மியோ அதிகமோ அது கிடையாது. எவ்வளோ பெரிய கட்சிக்காரனா கூட இரு, எவ்வளோ சூட்கேஸ் வேணாலும் கொடு, ஆனால் நான் உங்ககிட்ட வரமாட்டேன், நான் தனிச்சு தான் நிற்பேன் அப்படின்ற அந்த கெத்து தான் அவரை இன்றைக்கி மக்கள் முன்னால் அடையாளம் காமிச்சிக்கிட்டு இருக்குது.
ம் ம் ம்
இல்லைன்னா அவர் ஒன்றுமே இல்லை. இப்போ இருக்கிற திருமாவளவன் கட்சி மாதிரி தான் அதுவும் ஆகிட்டு இருக்கும்.
ம்
இப்போ இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரி தான் அதுவும் ஆகிட்டு இருக்கும்.
ம் அதாவது ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் கூட்டணிக்கு போய் போகிறது வேஸ்ட்டுன்றீங்க.
இந்த மாதிரி சின்ன சின்ன கட்சி வேஸ்ட்டு, கூட்டணிக்கு போகவே கூடாது.
அவர் தனித்து நிற்கிறது கெத்து.
அவருக்கு கெத்து, அது அது கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம் ம்
ஆனால் அவர் என்னைக்கு பெரிய லெவலில் வளருவார்னு சொல்ல முடியாது.
ஓகே.
ஏன்னாக்கா இங்கே ரெண்டு பெரிய திராவிட கட்சிகள் இருக்குது, இதை அழிக்க யாராலையும் முடியாது.
ம் ம்
அண்ணா திமுகவும் சரி திமுகவும் சரி, ரெண்டுத்தையும் அழிக்க யாராலையும் முடியாது. அது பல காலங்கள் ஆகும், அது எந்த காலத்தில் அது முடியும்னு சொல்ல முடியாது.
ம்
அதனால் இவர் தனியாக நிற்கிறங்கிறது அவர் கெத்து. அவர் என்னைக்கு ஆட்சியில் அரசியலில் வருவார்னு சொல்ல முடியாது.
அது காலம்தான் பதில் சொல்லணும்.
காலம்தான் பதில் சொல்லணும்.
ஓகே, உங்களோட அதாவது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து மக்கள் எதிர்பார்க்கிற மாதிரி மக்கள் என்ன எதிர்பார்க்க போறாங்கன்றது யாராலையும் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மாற்றம் வரலாம், அதே மாற்றத்தை மக்கள் கொண்டு வரலாம். அந்த மாற்றத்தை கொண்டு வரப்போவது யாருன்னு எலெக்ஷன் வந்து நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை மிஸ்டர் பப்ளிக்காக வந்து உங்களோட அரசியல் பார்வையை கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக
மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி.